Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ நலபாகம். பாசிப்பயிறு வச்சு ஒரு சைவ ஈரல் கிரேவி அந்த ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நிஜமாகவே சைவம் சாப்பிட்றவங்கள்ட்ட போய் இதை கொடுத்தீங்கன்னா என்ன அசைவம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு ருசி ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மளாக சொன்னால் தான் இது பாசிப்பயிறுன்னு தெரியும். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பாசிப்பயிறு ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேங்க. இல்லை நீங்கள் ஒரு கப் அளவு அப்படி கூட நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. இதுக்கு ஊற வைக்கிறது ரொம்ப மெயின். நல்லா ஊறணும். இது ஊறிட்டுருக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா ஊறின பயிரை நீங்கள் இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா அந்த பருப்பே பார்த்தீங்கன்னா நல்லா உடையும். அந்தளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு 2-3 முறை கழுவிட்டு தண்ணியை நல்லா இருத்து வச்சுக்கலாம். இதை இப்போ ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஜாரில் சேர்த்துட்டு இந்த பயிருக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஊறி இருக்கிறதுனால நம்ம அப்படியே கூட அரைக்கலாம். இருந்தாலும் நமக்கு நல்ல வலுவலுன்னு வரணும். அதுக்காக கொஞ்சமாக ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அவ்வளோதாங்க தண்ணி சேர்க்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. நல்லா நைஸாக அரைக்கணுங்க. வலுவலுன்னு இருக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு அந்த ஈரலோட கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது நல்லா ஊறினதுனாலே உங்களுக்கு நைஸாகவே வந்துடும். இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டை போட்டுருங்க. இதுக்கு மேலே நனைக்காமல் தண்ணி இல்லாத ஒரு காட்டன் துணி போடுங்க. அதில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பயிறு அதையும் ஒன்றா சேர்த்துட்டு அப்படி எண்ணெய் எதுவுமே வேண்டாங்க, அப்படியே அதை தட்டி விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். துணியை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியமில் வச்சு அப்படியே வேக விடலாங்க. இது நல்லா வேகட்டும். நீங்கள் வேக வச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே தண்ணி பபுள்ஸ் மாதிரி வரும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது அந்த நம்ம வேர்வைப்பட்டு மேலே அந்த பிளேட்டில் தண்ணி நிற்கும். அது நீங்கள் ஆஃப் பண்ண அடுத்த செகண்டே வந்து அப்படியே ட்ரை ஆகிடுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. துணியில் எதுவுமே ஒட்டலை பாருங்கள். இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம் நல்லா வெந்துருச்சான்னு. பாருங்கள், இந்த குச்சியில் வந்து மாவே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க.
இப்போ துணியிலேருந்து இந்த பாசிப்பயிறு வேக வச்ச மாவை அப்படியே எடுத்துடலாம். பாசிப்பயிரில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, ரொம்ப நல்லது. அடிக்கடி வீட்டில் இருக்கவங்களுக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதை ஈரல் ஷேப்பில் சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் ரொம்ப அப்படியே சூட்டோடு கட் பண்ணாதீங்க, பிஞ்சு வந்துடும். ஓரளவு நம்ம அது தட்டிலேருந்து மாற்றி துணி எடுக்கிறதுக்குள்ளே ஓரளவு ஆறிரும். இருந்தாலும் கொஞ்சம் சூடு ஆறின பிறகு கட் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும், உதிராமையும் வரும் உங்களுக்கு. நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் சின்னது பெருசு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது பாசிப்பயிரை சேர்த்துக்கிறது நல்லது. அதை நமக்கு எப்படி பிடிச்ச வகையிலே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிட்டோங்க. இதை கட் பண்ணதை நல்லா க்யூப் தனித்தனியாக அப்படியே உதுத்து விட்டுருங்க. இங்க பாருங்கள், கையிலையும் ஒட்டாது, நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி அதையும் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை. இது கொஞ்சம் நல்லா செவந்ததும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வரணுங்க. இதுதான் இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுல தான் இருக்குது. ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு கொஞ்சம் கைவிடாமல் அப்படியே வதக்கிட்டே வாங்க. இந்த அளவுக்கு நிறம் மாறி வரணும், நல்லா செவந்து வரணும். இதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு அப்படியே பெரட்டி விடுங்க. அந்த எண்ணெயில் வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜ் நல்லா ஒரு வாசம் வரும். இதுக்கப்புறம் ஸ்டவ்வை குறைச்சிக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூனே சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிரட்டிட்டு இதோட இந்த தக்காளி நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒன்றா பிரிஞ்சு கிளறி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும்.
இது ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சி வச்சே செய்யுங்க. இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி பயிரில் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் உப்பு கூட இல்லாமல் இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கிரேவி ரெடி பண்ணும்போது நீங்கள் பார்த்துட்டு உப்பு கூட குறைய சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி ஒரு 2 டம்ளர் சேர்த்துடலாங்க. இப்போ ஒரு கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு அப்படியே விட்டுருங்க. தண்ணி ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதித்தோன்னா நம்ம பாசிப்பயிறு க்யூபை வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. இதையும் ஒன்றா சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த கிரேவியில் வந்து அந்த பாசிப்பயிறு எல்லாம் அப்சர்வ் ஆகி அந்த மசாலா நல்லா ஊறி வந்திருக்கும். இதுக்கப்புறம் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் மசாலா இன்னும் நமக்கு இறுகி நல்ல டேஸ்ட்டு வரும். அப்படியே இருக்கட்டுங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையை மேலே தூவி விட்டுக்கலாம். அதையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடுங்க. இன்னும் உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவியாகவே வேணும்னா இப்படியே கூட இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். இன்னும் நல்லா ட்ரையாக வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் வச்சு நல்லா ட்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. அது சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது நம்ம சப்பாத்தி, சாப்பாடு, தோசை, இட்லி அந்த மாதிரிக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கடைசியாக இறக்க முன்னாடி ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து இறந்துக்கலாம். இது நல்ல ஃப்ளேவரும் கொடுக்குங்க. அந்த ஈரல் டேஸ்ட்டு அப்படியே உங்களுக்கு வரும். இது நல்லா மிளகுத்தூள் போட்டு பெரட்டி விட்டுடுங்க. இப்போ சர்வ் பண்ணலாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் சைவ ஈரல் கிரேவி. வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.